அடுத்து இன்றைய தினம் மற்றும் ஒரு பிரதானமான செய்தி நேற்றைய பாராளுமன்ற அமர்வு தொடர்பான செய்தியாக நாங்கள் பார்க்கலாம். எனவே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு 3 நாள் விஜயம் மேற்கொண்டு வந்து பல இடங்களுக்கு சென்று பல திட்டங்களை ஆரம்பித்து வைத்தார். அதே போல இரு நாடுகளுக்கு இடையிலான 7 புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் கையெழுத்திடப்பட்டன. எனவே இந்த விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் இப்போது அதில் உள்ள உண்மைத்தன்மை என்ன, பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தத்தில் பேசப்பட்ட விடயங்கள் என்ன, ஏற்படுத்தப்பட்ட இடர்பாடு என்ன என்பது தொடர்பான விடயங்களை கேள்விகளாக எழுப்பியிருக்கிறார்கள். எனவே இந்த விடயம் தொடர்பாக நேற்று தினம் அமைச்சர் விஜித் ஹேரத் பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்தினார். அது தொடர்பான செய்தி இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பாகவும் தமிழன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பாக இடம்பெறுகிறது. இந்திய ஒப்பந்தங்களால் நாட்டுக்கு பாரிய நன்மைகள், தேசிய பாதுகாப்பு இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் இல்லை, சபையில் அமைச்சர் விஜித்த விளக்கம் என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை பிரதான தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பும் அதுவாக இருக்கிறது. இந்தியாவுக்கு எதிராக செயற்பட மாட்டோம், வெளிவிவகார அமைச்சர் விஜித் ஹேரத் அறிவிப்பு, பாரத்தோடு செய்த புரிந்துணர்வு ஒப்பந்தமாம் என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் தமிழன் பத்திரிகை அந்த வித்தியாசமான தலைப்பை வழங்கியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த செய்திகள் தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் நாங்கள் செய்து கொண்டுள்ள ஒப்பந்தங்கள் மூலம் நாட்டுக்கும் மக்களுக்கும் பாரிய நன்மை கிடைத்திருக்கிறது. மாறாக தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகக்கூடிய, இறையாண்மைக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய எந்த விடயங்களும் உடன்படிக்கையில் இல்லை. அதே நேரம் அமைச்சரவையிடமும் சட்டமா அதிபரிடம் அனுமதியை பெற்றுக்கொண்டே இந்த உடன்படிக்கையில் கையெழுத்திட்டிருக்கிறதாகவும் அவர் நேற்று தினம் தெரிவித்த கருத்தும் இன்று தினம் முக்கியமாக இடம்பெற்றிருப்பதை காணலாம். அது தொடர்பான செய்தி இன்றைய ஏனைய sinhala பத்திரிகைகளிலும் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக. எனவே இந்த ஒப்பந்தத்தில் எவ்விதமான பாதுகாப்பு அச்சுறுத்தல்களும் இல்லை என்பதாக அவர் தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இந்த இந்தியாவுடன் செய்யப்பட்ட 7 புரிந்துணர்வு உடன்படிக்கை தொடர்பில் விசேட கூட்டொன்றை முன்வைத்து உரையாற்றும் போதே அமைச்சர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
රාශියක් ලබා දීලා තියෙනවා. ප්‍රධාන එකක් තමයි අපි ඉන්දියාවෙන් පහුගිය කාලය තුල ද්විපාර්ශ්වික වශයෙන් ණය ලබාගෙන තියෙනවා.
மேலும் பல விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
අපේ පැත්තෙන් ඒ ණය සඳහා ප්‍රතිව්‍යුහගත කරන වැඩසටහනක් අපි ඉල්ලා සිටියා.
இந்த விஜயத்தின் போது இரண்டு அரசாங்கங்களும் 7 புரிந்துணர்வு உடன்படிக்கைகளை கைச்சதிட்டோம். இரு நாடுகளிலும் அமைச்சுக்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு இடையே விரிவான பல சுற்று பேச்சுவார்த்தை நடத்திய அந்த உடன்படிக்கைகளை செய்திருக்கின்றோம்.
මම කියන්න සතුටුයි මේ රටේ ජනතාවට ඉන්දියානු රජය එකඟ වුණා සහ දෙපාර්ශ්වය අතර ගිවිසුමකට අත්සන් තැබුවා ඒ ද්විපාර්ශ්වික ණය ප්‍රතිව්‍යුහගත කිරීම පිළිබඳව.
இந்த பேச்சுவார்த்தைகளின் பெறுபேறுகளுக்கு அமைய குறித்த உடன்படிக்கைகளை சட்டமா அதிபருக்கு அனுப்பி அவரின் அனுமதியை பெற்றுள்ளோம். இதனால் இந்த ஆவணங்கள் எதுவும் சட்டவிரோதமானவை அல்ல.
පහුගිය කාලය තුල මේ මාස 6ට පමණක් ඩොලර් මිලියන 100ක පමණ ණය ප්‍රමාණයක් ආධාර බවටත් පරිවර්තනය කරලා තියෙනවා.
இவை அனைத்தும் இலங்கை சட்டமா அதிபரால் அனுமதி வழங்கப்பட்ட உடன்படிக்கைகளாகும். இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கைகளானது இரு நாடுகளுக்கும் இடையே சட்டப்பூர்வமான இணைப்புக்கும் அப்பால் இரு நாடுகளுக்கும் இடையே நம்பிக்கை மற்றும் புரிந்துணர்வுக்கான விரிவான இணைப்பு ஏற்படுத்துவதற்கானது மட்டுமே ஆகும்.
ඒ වගේම පහුගිය ආර්ථික අර්බුදයේ අවස්ථාවේදී ඉන්දියාවෙන් ස්වප් පහසුකම යටතේ අපි ණයක් ලබාගෙන තිබුණා. ඒ සඳහාත් අපේ පැත්තෙන් අපි යෝජනා ඉදිරිපත් කරා.
எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இரண்டு நாடுகளிலும் ஏதேனும் ஒரு நாட்டுக்கு 3 மாதங்களுக்கு முன்னர் அறிவித்து அந்த உடன்படிக்கையிலிருந்து விலக முடியும்.
ඒ ස්වප් ලෝන් එකේ පොලි ප්‍රතිශතය අඩු කරන්න, එය නැවත ලබා දීම සඳහා වන කාල සීමාව දික් කරන ලෙස. ඉන්දියානු අගමැතිවරයා ඉතා පැහැදිලිව පොරොන්දුවක් දුන්නා.
3 வருடங்கள் 5 வருடங்கள் செல்லுபடியாகக்கூடிய உடன்படிக்கைகள் உள்ளன.
ඒ ස්වැප් ණය පහසුකමේ පොලි අනුපාතය අඩු කරන්න, කාල සීමාව දික් කරන්න.
எனவே இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் அமைச்சரவைக்கு முன்வைக்கப்பட்டு அமைச்சரவையின் அனுமதியுடன் சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்படும் மற்றும் விடைதானத்துக்கு பொறுப்பான ஒவ்வொரு அமைச்சுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டு அந்த அமைச்சுக்களின் அனுமதிகளுடனேயே இந்த உடன்படிக்கைகள் செய்து கொள்ளப்பட்டுள்ளன.
මන්නාරම රෝහලේ හදිසි අනතුරු අංශය හා හදිසි අනතුරු හා ප්‍රතිකාර ඒකයට sri lanka රුපියල් කෝටි 60ක ආධාර මුදලක් අපිට ලබා දුන්නා. මහවැස්ස සිට අනුරාධපුර දක්වා වෙන සංඥා පද්ධතිය සකස් කිරීම කලින් ණයක් විදියට තිබිච්ච එක ඩොලර් මිලියන 14.9 ආසන්න වශයෙන් රුපියල් කෝටි 450කට ආසන්න මුදල මුළුමනින්ම ප්‍රදානයක් බවට පරිවර්තනය කරා.
இதனை விடுத்து அமைச்சரவையில் காண்பிக்காது இதனை செய்யவில்லை. இந்த உடன்படிக்கையில் வலுசக்தி தொடர்பில் 2 உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டன. அவற்றில் ஒன்று மன்னாரிலிருந்து இந்தியாவின் மதுரை வரையில் எமது மின் கட்டமைப்பின் இணைப்பை ஏற்படுத்துவது தொடர்பானது. அதன் மூலம் எமது நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தில் தன்னிறைவு பெற்ற பின்னர் மேலதிக மின்சாரத்தை இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யவும் பிம்ஸ்டெக் நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யவும் முடியும்.
ඒ නිසා ඒක ණයක් නෙමෙයි, ආපහු ගෙවිය යුතු දෙයක් නෙමෙයි. ඒ වගේම සාන්පූර් සූර්ය බලශක්ති ව්‍යාපෘතිය අපි ඒ සඳහා ආරම්භක මුල්ගල් තැබීම සිද්ධ කරා.
அதே போன்று இந்தியாவிலிருந்து எமது இலங்கைக்கு மின்சாரத்தை இறக்குமதி செய்ய முடியும்.
මෙගාවොට් 120ක ධාරිතාවෙන් යුක්ත ව්‍යාපෘතියක් ආරම්භ වෙනවා.
இதன்படி ஏற்றுமதி இறக்குமதியை அடிப்படையாக கொண்டே புரிந்துணர்வு உடன்படிக்கை ஆகும்.
ඒකක 200ට වඩා අඩු විදුලි ධාරිතාවක් පාවිච්චි කරන වෙහෙර විහාරස්ථාන අපි හඳුනාගෙන තියෙනවා 6280ක්.
இதனை பூர்த்தி செய்ய இன்னும் செய்ய வேண்டிய பல விடயங்கள் உள்ளன. இது கொள்கை ரீதியில் இணக்கம் தெரிவிப்பது மட்டுமேயாகும். இதன் பின்னரே எவ்வாறு நிர்மாணங்களை முன்னெடுப்பது என்று போன்ற தொழில்நுட்ப விடயங்கள் தொடர்பாக தீர்மானங்கள் எடுக்கப்படும் என்பதாக குறிப்பிட்டார்.
ඒ සඳහා ඉදිරියේදී නොමිලේ විදුලි පහසුකම් ලබා දීම සඳහා දැනටමත් ඉන්දියානු රජය එකඟ වෙලා තියෙනවා. සමාජ ආරක්ෂණ පිළිබඳ ගිවිසුමක්.
ஆனால் இந்தியாவிலிருந்து கட்டாய மின்சாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை.
ශ්‍රී ලාංකිකයන් ඉන්දියාවේ ගිහිල්ලා වැඩ කරනවා විවිධ ආයතනවල.
அவ்வாறு நிபந்தனைகள் எதுவும் கிடையாது. இந்தியா நிறுத்தினால் எமது நாடு இருளாகும் என்று எதுவும் கிடையாது.
ඔවුන් එහි යම් කාලයක් ගත කරාට පස්සේ නැවත ලංකාවට එනකොට ඔවුන් වැඩ කරපු කාලයට අදාළ ඔවුන්ට ගෙවනු ලබන ඒ සමාජ ඔවුන්ගේ හිමි සමාජ ආරක්ෂණ මුදල ඔවුන්ට ලැබෙන්නේ නැහැ.
எமது இறையாண்மையை காட்டிக் கொடுக்கும் எந்த ஒரு விடயமும் இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கை ஊடாக இடம்பெறாது. அவ்வாறு இருந்தவற்றை திருத்தியே நாங்கள் உடன்படிக்கை செய்திருக்கின்றோம்.
ඒ සඳහා ගිවිසුමක් තිබුණේ නැහැ.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வலுசக்தியில் எமது நாட்டின் இறையாண்மையை காட்டிக் கொடுக்கப் போவதில்லை என்பதை கூறிக்கொள்கின்றோம்.
අපි සමත් වෙලා තියෙනවා ඉන්දියාව සහ sri lanka අතර මේ සමාජ ආරක්ෂණ ගිවිසුම අවසන් කරන්න අවසන් අදියරේ දැන් තියෙන්නේ.
அடுத்ததாக திருகோணமலை வலுசக்தியின் கேந்திரமாக மாற்றுவதற்கு உடன்படிக்கையாகும்.
ඒ වගේම වතු නිවාස 8000 ව්‍යාපෘතිය සම්බන්ධයෙන් දැනටමත් බොහෝ නිවාස ප්‍රමාණයක් හදලා ඉවර කරලා තියෙනවා.
இது இலங்கை, இந்திய மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்யம் ஆகிய 3 நாடுகள் தொடர்புடைய உடன்படிக்கையாகும்.
තවත් 4700ක වැඩ කටයුතු සිදු වෙමින් පවතිනවා.
இந்த உடன்படிக்கையில் எவ்விடத்திலும் எரிபொருள் எரிவாயு கொண்டு வரும் முறை தொடர்பில் தீர்மானிக்கப்படவில்லை.
මේ ඇමරිකාව දැන් අපිට පනවලා තියෙන මේ විශේෂ බද්දත් එක්ක ඇත්තටම අපේ අපනයන වලට යම් බලපෑමක් වෙනවා.
அது கலந்துரையாடலுக்கு விடப்பட்டிருக்கின்றது. பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பான புரிந்துணர்வு உடன்படிக்கை ஊடாக பயிற்சிகள், பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் போன்ற தகவல்களை பகிர்ந்து கொள்ள இணக்கப்பாடுகள் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ளன.
ඒකත් එක්ක අපි ඉන්දියානු රජයත් එක්ක සාකච්ඡා කරා. දැනට ෆ්‍රී ට්‍රේඩ් ඇග්‍රීමන්ට් එක හරහා මිලියන 8ක කොටස් ප්‍රමාණයක් අපිට ලැබිලා තියෙනවා.
இந்த வலயத்திற்குள் ஆட்கடத்தல், போதைப்பொருள் கடத்தல்கள் தொடர்பான தகவல்களை பகிர்ந்து கொள்ளல் போன்றவையும் இதில் இடம்பெறும்.
ඒක අපි සම්පූර්ණයෙන් පාවිච්චි කරනවා. නමුත් අපි ඉන්දියානු රජයෙන් ඉල්ලීමක් කරා මේ ප්‍රමාණය කොටස් මිලියන 50ක් දක්වා වැඩි කරන්න කියලා අවබෝධතා ගිවිසුම් 7ක්ම අත්සන් කරනු ලැබුවා.
இதனை தவிர இந்தியாவுடன் பாதுகாப்பு தொடர்பான இணக்கப்பாடுகள் கிடையாது. எனவே எமது பூமியை தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் பயன்படுத்த முடியாது. இதனை இந்தியாவுக்கு மட்டுமின்றி சீனாவுக்கும் கூறியிருக்கின்றோம்.
මේ අවබෝධතා ගිවිසුම් 7ම අත්සන් කරනු ලැබුවේ දීර්ඝ වශයෙන් ඒ අදාළ අමාත්‍යංශවල අපේ නිලධාරීන් සහ ඉන්දියානු නිලධාරීන් අතර සාකච්ඡා වට ගණනාවක් පවත්වලා.
இந்த உடன்படிக்கைகளை சட்டமா அதிபருக்கு அனுப்பியும் பாதுகாப்பு தரப்பினருக்கு அனுப்பியும் தேவையான திருத்தங்களை மேற்கொள்ளப்படும். அவர்களின் அனுமதியுடனேயே இதனை நாங்கள் செய்திருக்கின்றோம்.
ඒ අවබෝධතා ගිවිසුම් 7ම ලංකාවේ නීතිපතිවරයාට වෙත යොමු කරලා නීතිපතිවරයාගේ අනුමැතිය ලබාගෙන තියෙනවා.
இதனூடாக எமது நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதற்கு இடமளிக்கப் போவதுமில்லை. இந்தியாவுடன் செய்து கொண்ட உடன்படிக்கைகளை நாங்கள் நாட்டுக்கும் மக்களுக்கும் நன்மையான வகையிலேயே பயன்படுத்துவோம்.
ඉතා පැහැදිලිව කියන්න ඕනේ මේ රටේ ජනතාවට මේ කිසිදු ලියවිල්ලක් නීති විරෝධී ලියවිල්ලක් නෙමෙයි.
இதில் காட்டிக் கொடுப்புகள் எதுவும் கிடையாது. தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் இந்த தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
ඕනෑම මොහොතකදී රටවල් දෙකෙන් එකකට මේ ගිවිසුම් වලින් ඉවත් වීමේ හැකියාව තියෙනවා.
இதேவேளை இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கைகளை parliament த்தில் சமர்ப்பித்து parliament த்தின் அனுமதியிடையே செய்திருக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி parliament உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர கூறிய நிலையில் அதற்கு பதிலளித்த அமைச்சர் விஜித ஹேரத் அவ்வாறு parliament த்தில் அனுமதி பெற வேண்டிய வேறு உடன்படிக்கைகள் உள்ளன என்றும் இவை அந்த உடன்படிக்கைகள் அல்ல என்றும் நேற்று தினம் தெரிவித்திருக்கிறார்.
මාස 3කට පෙර ආතුව දැනුම් දීලා අපි අත්සන් කරනු ලැබුවා බලශක්තිය පිළිබඳ ප්‍රධාන ගිවිසුම්, අවබෝධතා ගිවිසුම් දෙකක්. ආනයනය සහ අපනයනය කියන දෙකම මත පදනම් වෙච්ච අවබෝධතා ගිවිසුමක්.
எனவே parliament த்தில் அனுமதி பெற வேண்டிய உடன்படிக்கைகள் வேறு இருக்கின்றன, இவை அவ்வாறு அனுமதி பெற வேண்டிய விடயங்கள் அல்ல என்பதாக நேற்று தினம் இந்தியாவுடன் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள், அதே போல பாரத பிரதமருடைய விஜயம் தொடர்பான விடயத்தை முன்வைத்து விளக்கமளிக்கும் அந்த விசேட உரையின் போது அமைச்சர் விஜித ஹேரத் இந்த விடயங்களை சுட்டி
මේ තියෙන්නේ ඒ පිළිබඳව ප්‍රතිපත්තිමය අවබෝධතාවයේ එකඟතාවයේ පළ කිරීම පමණයි. එතනින් එහාට තමයි ලංකාවේ සීමාව.